சும்மா சொல்றேன். Thank you Paveen Kumar, thank you. Hi Maideen, welcome. Thank you ஐயப்பனா, thank you like போட்டதுக்கு. யார் அது கத்துறது? பாப்பா. ஐயோ ஐயோ அம்மா, யார் பிங்கிக்கிட்டியா?
அவகிட்டே சண்டைக்கு வரோம்.
சும்மா நைன் பாப்பாக்கு கோவம் வந்துச்சு. அது எங்க அமிதாப் மாமாக்கு கோவம் வந்துருச்சுடா, அந்த மாதிரி
என் கிட்ட வரக்கூடாது. இல்லை, என் கிட்ட வரக்கூடாது. அந்த கூட உங்களுக்கெல்லாம் அறிவே இல்லையா, வெக்கமே இல்லையா?
யாரும் வரக்கூடாது. இவ என்ன வந்து பாரு, என்ன வச்சிருக்காவ?
இதை வச்சிருக்கு பாருங்க, எடு.
இங்க பாரு, இங்க பாரு. ஆமா டாடி, வாய் பாரு டாடி, வச்சிருக்கு, தர மாட்டா டாடி.
இங்க வா.
வெளி வச்சிருக்கா.
என்ன பழக்கம் இது? பஞ்செல்லாம் தின்னு கலகாரத்தை கொஞ்சம் வைக்கிறது.
ஓகே, ஆல் ரைட். எல்லாத்தையும் பிச்சு பறக்கும் பறக்கும் வயிறு பட்டு. Okay, all right.
வா வாங்க.
மாமா தான் பால் ஊற்றுவாங்க, பிஸ்கெட் போடுவாங்க. நான் சுமி அக்கா தான். அப்படியா கோபால்? அப்ப அக்கா கூட பேசுங்க. அப்புறம் ஏன் அன்சி கேட்குறீங்க? இங்கே பாருங்க, எங்கள் வீட்டு பாப்பா பாப்பா வாலி இதோ இங்கே இருக்க கொஞ்சிக்கிட்டு இருக்கா. அவங்க டேடி கிட்ட கொஞ்சிட்டு இருக்கா. இருங்க காட்டுறேன், இப்படி காட்டுறேன். இங்கே பாருங்க. பாப்பா பாப்பா
அவன் நரிக்குட்டி, நரிக்குட்டி பாருங்க, பால் பாருங்க எப்படி இருக்கு அவளுக்கு.
வாலாம் காட்ட முடியாது போடா.
நரிக்குட்டி இது.
வயசா வரலையா? புரியலையா? அன்சி பேச வரலையா? எப்போ அவங்க வரல, நான் என்ன பண்ணுவேன்? இதோ பட்டு பட்டு, ஹாய் ஹலோ பட்டு. நேம் என்ன? அவளுக்கு பேர் பாப்பா, மேக்ஸி பட் பாப்பா. ராணி, எங்க வீட்டு ராணி. அங்க அவங்க டேடி கிட்ட பேசுறேன், இருங்க. அவளுக்கு ஃப்ரண்ட் ஃபேஸ் காட்டுறேன். நமக்கு தெரியல, இருட்டா தெரியுது. இந்த பக்கம் காட்டலான்னா தெரியல.
பனிக்கரடி இது, பனிக்கரடி இது.
பாப்பா பாப்பா பட்டு பட்டுக்கு கருகுது, வயிறு கருகுது, இவளுக்கு கருகுது. என்னன்னா நான் அவளை கொஞ்சம் கூடாது, இந்த அம்மாவுக்கு கருகும். போதும், முடிய கலைக்காம போ. நாலு இருக்கு. ஆமா, மேக்ஸி குட்டி, அவ பேர் பாப்பா.
ஹாய். சொல்லுங்க கோபால். கோபாலா பிருந்தா ஹாய், welcome. துபாய்ங்க நாங்க. டின்னர் என்னக்கா? தோசை தம்பி, மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். மறுக்கா மறுக்கா சொல்ற தோசை. இந்த பிங்க் ம் அதான் வலிக்குது. ஹாய் விஜயகுமார். ஆமா இருக்கும், நீ மறந்துருப்ப. ஆமாப்பா, தம்பி தான்ப்பா. சொல்லுங்கப்பா கோபால். ஆமா ஆமா அக்கா. சொல்லுங்க தம்பி. போடா வாடான்னு கூப்பிடணுமா? அப்படிலாம் கூப்பிடக்கூடாதுப்பா. எங்க யூடியூப் பார்த்தீங்களா? சத்யா நித்யா நல்லா இருக்கு பேரு. எங்க யூடியூப்பை பத்தி சொல்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா, உங்க ஆரம்ப காலம் யூடியூப் இப்போ வரைக்குமே நாங்கள் ஆரம்ப காலத்துல தாங்க இருக்கோம். இன்னும் பெருசாலாம் ஒன்றும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகலை. இருந்தாலும் நீங்கள் கேட்கறதுக்காக நான் சொல்கிறேன். விஜயகுமார் இன்னும் சாப்பிடல. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நாங்கள் வந்து 2021 எண்டு இல்லை, 22 ஸ்டார்ட் பண்ணோம். 22ல் தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணும்போது பெருசாக இன்ட்ரெஸ்ட்லாம் இல்லை.